ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட இடத்துல குண்டும் குழியுமா பள்ளமாக இருக்குது, பார்த்து போங்க. சைதாப்பேட்டையில் ஏகப்பட்ட இடத்துல மழை பெஞ்சு, அது போக ரோட்டில் வேறு பள்ளம் போட்டிருக்காங்க. டி நகர், உஸ்மான் ரோடெலாம் பயங்கரமாக பள்ளமாக இருக்கும், தண்ணியாக இருக்கும்.
அதனால பார்த்து போங்க.
வண்டியில் பார்த்து போங்க, ஸ்லோவாக போங்க. ஏகப்பட்ட இடத்துல வந்து இந்த மழைநீர் வடிகாலுக்காக பள்ளம் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் பார்த்து சூதானமாக மெதுவாக போங்க. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், நீ சொல்ல தேவையில்ல.
பார்த்தீங்களா, நம்மளை ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ண விட மாட்றாங்க. ஏன்னா நம்மளாம் வந்து காமெடியாகவே பேசி பழகிட்டோமா, ஒரு நல்லது சொல்ல விட மாட்டாங்க. இதை நீங்கள் சொல்லுங்கள்.
மழைலாம் நல்லா பெய்யுது, அதனால் பார்த்து போங்க. இந்த பெரிய மனுஷன் சொல்கிறாரு, நீங்கள் கேட்டுக்கோங்க.
மழை நல்லா பெய்யுது, அந்த தண்ணி எங்கே சேமித்து வைக்கிறீங்க? எல்லா தண்ணியும் காவால போய் கடலுக்கு தானே போகுது.
அது ஏன் தப்பு இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே புரிஞ்சுக்குங்க.